குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வீவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். மகான் திருமூலர் அவர்கள் அருள் செய்த திருமந்திரம் பாடல்களில் நான்காம் தந்திரத்தில் பிரிவு 2 திருவம்பல சக்கரம் என்ற தலைப்பில் சொல்லப்பட்டிருக்கும் பாடல்களும் அதற்கான விளக்கமும் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போற பாடல் 918. உடலில் உயிரை நிறுத்துபவர் மட்டு அவிழ் தாமரை மாது நல்லாளுடன் ஒட்டி இருந்த உபாயம் அறிகிலர் விட்ட எழுத்தை விடாத எழுத்துடன் கட்ட வல்லார் உயிர் காக்க வல்லாரே. விட்ட எழுத்து அப்படின்னா ஹம், மூச்சு வெளியாகும் போது வெளிப்படும் எழுத்து. விடாத எழுத்து அப்படின்னா சம், மூச்சு உள்ளே இழுக்கும் போது புகும் எழுத்து. விட்ட எழுத்து வா, விடாத எழுத்து சி, இப்படியும் பொருள் கொள்ளலாம். கட்டல் அப்படின்னா இடைவிடாமல் எண்ணுதல். சிவம் தேன் சிந்துகின்ற தாமரையான மூலாதாரத்தில் விளங்கும் குண்டலியுடன் உடன் இருக்கும் இயல்பை சிலர் அறியவில்லை. கதிரவன் சந்திரன் கலைகளின் செயலை மாற்றிட அறிந்தவர் உடலில் உயிரை நிறுத்தும் இயல்பு உடையவர் ஆவர். பாடல் 919. திருவைந்தெழுத்தே இறைவன் வீற்றிருக்கும் இடம். ஆலயம் ஆக அமர்ந்த பஞ்சாக்கரம், ஆலயம் ஆக அமர்ந்த இத்தூலம் போய் ஆலயம் ஆக அறிகின்ற சூக்குமம் ஆலயம் ஆக அமர்ந்திருந்தானே. ஆலயம் அப்படின்னா கோயில், பஞ்சாக்கரம் அப்படின்னா திருவைந்தெழுத்து, தூலம் அப்படின்னா மூலாதாரத்திலிருந்து உடலின் மேல் ஏறும் நம சிவய என்ற பருவுடல், சூக்குமம் அப்படின்னா உடலை கடந்து விளங்கும் ஒளியை உடைய நுண்மை, கோயிலாக விளங்கும் திருவைந்தெழுத்து. கோயிலாக விளங்கிய இந்த பருநிலை மாறி கோயிலாக என்னும் ஒளியை முதலாக விளங்கும் நுண்ணுடலில் சிவன் கோவில் கொண்டு இருக்கிறான். பாடல் 920. சிவாய நம என்பதால் உண்டாகும் பயன். இருந்த இவ்வட்டம் இருமூன்று ரேகை இருந்த அதனுள் ரேகை ஐந்தாக இருந்த அறைகள் 25 ஆக இருந்த அறை ஒன்றில் எய்தும் அகாரமே. அகரம் அப்படின்னா சிவபெருமானின் அடையாளம். இருமூன்று ரேகை அப்படின்னா 6 ஆதாரங்கள். ரேகை அப்படின்னா சிவாய நம என்று சிவத்தை முன்வைத்து சொன்னால் 6 ஆதாரங்களிலும் வான நுட்ப அசைவு செயல்படுகின்றது. இதனுள் ரேகை ஐந்தாக அப்படின்னா அச்சக்கரங்களுள் ஐந்தாவதாக உள்ள சக்கரம் மூலாதாரம் தொடங்கி விசுத்தியான கண்டமாகும். இந்த சக்கரம் 6 கோடுகளை உடையதாக விளங்கும். அதில் கட்டங்கள் ஐந்தாக, அவற்றுள் ஐந்து கட்டங்கள் 25ஆக, அங்கு ஒரு நடுக்கட்டத்தில் ஆ பொருந்தும். பாடல் 921. நுண்ணிய சிவாலயம் அமையுமாறு. மகாரம் நடுவே வளைந்திடும் சக்தியை ஒகாரம் வளைத்திட்டும் பிளந்து ஏற்றி அகாரம் தலையாய் இருக்கண் சிகாரமாய் நகார வகாரம் நற்காலது நாடுமே.
மகாரம் அப்படின்னா கொப்புள் தாமரை, அகரம் உகரம் பொருந்தியுள்ள இடம் புருவத்தினது நடு. உம் பிளந்து ஏற்றுதல் அப்படின்னா கீழே நோக்கும் தன்மை இல்லாமல் இருத்தல். கொப்புள் தாமரையில் வளைந்து சுருண்டு கிடக்கும் குண்டலினி சக்தியை கீழ் நோக்காது அந்த சக்தியை ஓகாரம் விளங்கும் புருவ நடுவுக்கு செலுத்தி அகரம் என்கிற சிவம் அறிவுமயமாய் விளங்கும் இடம் தலையாகவும் அதன் அனல் தன்மையை வெளிப்படுத்தும் இரண்டு கண்களில் விளங்குவதாகவும் சுவாதிட்டானத்தில் உள்ள அபானனான நகரமும் கண்டத்தின் வகாரமாய் நாதத்தை உண்டாக்கும் சுழுமுனை ஆவதை விருப்புடன் அடையுங்கள். இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். மீண்டும் 922வது பாடலில் சந்திக்கலாம். Thank you.